லட்சியம் 2026 வெற்றியடையும். அந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நான் வெற்றி கூட்டணியை, மிகப்பெரிய வெற்றி கூட்டணியை அமைக்கப் போகின்றேன். அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும். அப்படி இடம்பெறுகின்ற பொழுது நாம் 20-30 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றால்தான் நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டிப்பாக துணை முதலமைச்சராக வருவது உறுதி என்பதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தேர்தலில் நடக்கப் போகிறது. அதற்கான வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் அவரோடு கைகோர்த்து இந்த லட்சிய பாதையிலே அண்ணன் அன்புமணி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் வேண்டும் என்று வருகின்ற 9ஆம் தேதி மகாபலிபுரம் கான்ஃபரன்ஸ் அரங்கத்தில் ஒன்றிய தலைவர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் தலைவர்கள், பேரூர் செயலாளர்கள் இவர்கள் தவறாமல் அந்த கூட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும். அவர்களுக்கான கூட்டமாக தான் அந்த கூட்டம் அங்கே நடைபெற இருக்குது. அதுலேயும் மற்ற மாநில பொறுப்பாளர்கள், அனைத்து பொறுப்பாளர்களும் கலந்துக்கணும். அதற்கு பிறகு சென்னையிலே 17ஆம் தேதி அங்க சமூக நீதிக்கான தமிழகத்தில் உண்மையான சமூக நீதிக்கு போராடுகின்ற ஒரு இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ரெண்டே ரெண்டு விஷயம் இந்த அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்துகிறார்கள். விடியல் எங்கே என்ற ஒரு ஆவணத்தை அண்ணன் சின்னையா அவர்கள் வெளியிட்டார்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா 505 வாக்குறுதிகளை அவருக்கு தந்தார்கள். ஆனால் ஒரு 60 வாக்குறுதி கூட செயல்படுத்த முடியல. அந்த புத்தகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய்யான அந்த அறிக்கைகளை, வாக்குறுதிகளை தோல் உறுத்தி காட்டியிருக்கின்றார்கள். அதே போல பொய் முதலீடு என்ற ஆவணத்தையும் வெளியிட்டார்கள். ஏன்னா வெளிநாட்டெல்லாம் போய் இவங்க இங்க முதலீடுகளை வந்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம் என்று பொய்யான தகவலை சொன்னார்கள். அதற்கும் ஒரு புத்தகத்தை ஆவணமாக நம்முடைய சின்னையா அவர்கள் வெளியிட்டார்கள். இதையெல்லாம் நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும். படித்தால்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய் செய்திகளை மக்களிடத்திலே நாம் அம்பலப்படுத்த முடியும். அதற்காக சமூக நீதிக்காக வருகின்ற 17ஆம் தேதி சென்னையிலே ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவரவர்களுக்குரிய விகிதாச்சார உரிமையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து சமுதாய தலைவர்களையும் கலந்து கொண்டு அந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நம்முடைய சின்ன அவர்கள் தலைமையிலே நடைபெற இருக்கின்றது. அந்த ஆர்ப்பாட்டத்திலும் நம்முடைய பொறுப்பாளர்கள் இங்கிருந்து நம்மளால் முடிந்த அளவிற்கு அழைத்து செல்ல வேண்டும். ஆனால் ஜனவரி 29ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த நம்முடைய இடஒதுக்கீட்டு பிரச்சனை, 15% இடஒதுக்கீட்டை அடைந்தே தீர வேண்டும் என்ற அந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனைக்காக முற்றுகை போராட்டம் நடத்த வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அது நீங்க இப்ப என்னன்னா ஏற்கனவே ஒரு தாலுகா அளவில் நடத்தலாம்னு முடிவு பண்ணோம். ஆனா நம்முடைய சின்ன அவர்கள் கலந்து பேசி ஒரு மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு இடத்துல நடத்துற மாதிரி முடிவு பண்ணி இருக்குது. அதனால நீங்க கும்பகோணத்திலே தான் நடத்துற மாதிரி இருக்கும். அதனால நீங்க கும்பகோணமே ஸ்தம்பிக்கின்ற வகையில் இந்த எழுச்சி பயணத்தை எவ்வாறு கும்பகோணம் தொகுதியிலே மிக சிறப்பாக நடத்தினீர்களோ அதே போல இந்த முற்றுகை போராட்டம், சிறைநிரப்பு போராட்டத்தை 10,000 பேருக்கு மேல் கூட்டி இந்த கும்பகோணமே ஸ்தம்பிக்கின்ற வகையில் நீங்கள் நடத்தி காட்ட வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த 2-3 விஷயத்துக்கு தான் இந்த பொதுக்குழு கூட்டம். அதே போல ஒன்றிய செயல்கள் நீங்க உடனடியாக அந்த 47 பொறுப்பாளர்களை நீங்க போட்டு மாவட்ட செயலாளர்கிட்ட ஒப்படைக்கணும். ஏன்னா பொறுப்பாளர்கள் நியமனம் இல்லாம, கட்டமைப்பு இல்லாம நம்ம எதை வேணாலும் பேசிட்டு மைக்கில் போயிடலாம், வேலை நடக்காது. களத்துல நம்ம வேலை செய்யணும், களத்துல நம்ம உழைக்கணும். அந்த 47 பொறுப்பாளர்களை உடனடியாக ஒன்றிய செயலர் நியமனம் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி பேரூருக்கும் அதே மாதிரி தான். மாவட்டத்துக்கு 50 பொறுப்பாளர்கள், அந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலர் உடனடியாக நியமனம் பண்ணணும். இந்த அடிப்படை கட்டமைப்பு வேலைகளை நம்ம செஞ்சாதான் அடுத்த கட்டம் நம்ம பூத்துக்கு போகணும். இப்ப பூத்தை பத்தி யாரோ ஒருத்தர் வந்து பேசினா எனக்கு பேரு தெரியல, மிக தெளிவா சொன்னாரு. நாம் அரசியலில் வெற்றி பெற வேண்டுமானால் நான் இருக்க என் ஊர் பெரிய தத்துவம்னா அந்த ஊர் பூத்துல நான் அதிகமா ஓட்டு வாங்கி காட்டணும். நான் என் பூத்துல வெற்றி பெற்றால்தான் அந்த தொகுதியில் நாம் வெற்றி பெற முடியும் என்று உணர வேண்டும். ஏன்னா நாம வந்து என்ன சொல்லுவாங்க, பொறுப்பை வச்சிருப்போம். அவன் ஊர்ல பாத்தீங்கன்னா 1000 ஓட்டுல 100 ஓட்டு கூட வாங்க மாட்டான். ஆனா ஊரு பூரா போய் நம்ம வியாக்கரணம் பேசுவோம். இது வந்து அரசியலுக்கு எடுபடாது. உன்னுடைய பூத்தில் எந்த சமுதாயம் என்பது முக்கியமல்ல, அந்த மக்களுக்கு உன்னுடைய அரசியல் சேவையை நீ செய்து அந்த மக்களை தம்பால் ஈர்க்க வேண்டும். அப்படி செய்து ஒவ்வொரு பூத்திலும் நாம் வெற்றி பெற்றால்தான் அந்த சட்டமன்ற தொகுதியை பெற முடியும். தஞ்சை மாவட்டத்தில் எத்தனையோ போராளிகள், எத்தனையோ தலைவர்கள், எவ்வளவு பேர் உருவாக்கி இருக்கிறீங்க. ஆனா இதுவரை நாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கோம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இதுவரை இல்லை. தஞ்சை மாவட்டத்தில் இதுவரை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பெற முடியவில்லை. அதற்கு என்ன காரணம் என்பதை நான் ஆராய வேண்டும். நம்ம வந்து மைக்கு கிடைச்சது பேசணும் போனோம்னு இல்ல, அமைப்பு ரீதியாக நாம் ஒன்று சேர வேண்டும், அமைப்பு ரீதியாக பலப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு பூத்துலயும் ஒரு பூத்துக்கு ஒரு களப்பணியாளர், ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு களப்பணியாளர், ஒரு ஒன்றிய கவுன்சிலுக்கு ஒரு களப்பணியாளர் என்பதை நாம் உருவாக்க வேண்டும். நிறைய வேலை திட்டத்தை கொடுத்திருக்கோம் இன்னைக்கு மாவட்ட செயலாளருக்கு. அவரோடு அவர் மட்டும் செய்ய முடியாது, அத்தனை பொறுப்பாளர்களும் தங்களுடைய பணியை உணர்ந்து வேலை செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நம்முடைய லட்சியம் 2026 வெற்றியடையும். அந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? நான் வெற்றி கூட்டணியை, மிகப்பெரிய வெற்றி கூட்டணியை அமைக்கப் போகின்றேன். அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெறும். அப்படி இடம்பெறுகின்ற பொழுது நாம் 20-30 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றால்தான் நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டிப்பாக துணை முதலமைச்சராக வருவது உறுதி என்பதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தேர்தலில் நடக்கப் போகிறது. அதற்கான வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் அவரோடு கைகோர்த்து இந்த லட்சிய பாதையிலே அண்ணன் அன்புமணி அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.